அசஞ்சு மசஞ்சு நடந்து அண்டரண்ட கிடுகிடுங்க அசஞ்சு மசஞ்சு நடந்து வரே வந்தே பாரு முட்டதிர வாரே பாரு. இறைவா வணங்குகிறேன்.
குண்டோதரா, உம் வாழ்க. குண்டோதரா, பசியோடு இருப்பாய் அல்லவா?
இறைவா, மிகவும் பசியாக இருக்கிறேன்.
இந்த திருமணத்துக்கு வந்த அனைவரும் ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருந்தாய்.
உண்மைதான் இறைவா.
மிகவும் பசியாக இருக்கும்.
ஆ
அதற்காகத்தான் உன்னை மேலே அழைத்திருக்கிறேன். இந்த பாண்டிய நாட்டில் அறு சுவையோடு உண்ண உண்ண குறையாமல் இமயமலை போல் உணவு இருக்கிறதா?
ஆஹா,
பாண்டிய நாட்டின் சிறப்பை எடுத்து கூறுகிறார்கள். நீ சென்று அனைத்தையும் உண்டு வருவாய்.
அப்படி ஆகட்டும் இறைவா, வருகிறேன்.
தேவி, ஏற்பாடு செய்யுங்கள். ஒருவனுக்கு உணவு கொடுக்க பாண்டிய நாட்டில் உணவு இல்லையா? இதுதான் பாண்டிய நாட்டின் சிறப்பா?
சுவாமி, மலை போல் இருந்த உணவு எல்லாம் ஒருவனாக உண்டு விட்டான். அது மட்டுமல்லாமல் அங்கிருந்த அண்டா புண்ணா அனைத்துமே விழுங்கி விட்டான் சுவாமி.
பசி பசியை தீர்க்க வேண்டும் என்று உணவை உண்டு விட்டான். உணவு
உணவுகள் தான் சுவாமி இல்லை, அனைத்துமே வென்று விட்டான்.
உணவு இல்லையா? அறுசுவையோடு இருந்த உணவு
அதுதான் மலை போல் இருந்த உணவை எல்லாம் ஒருவனாக உண்டு விட்டான் சுவாமி.
சரி, உணவு இல்லை. ஒருவனுக்கு உணவு கொடுக்க பாண்டிய நாட்டில் உணவு இல்லை என்பதை ஒத்துக்கொள்கிறீரா?
சுவாமி, அதுதான் மலை போல் இருந்தது உண்டு விட்டான். அங்கு உணவுகள் இல்லை, இல்லை என்று கூறினேன்.
உணவு இருக்கிறதா இல்லையா? ஒத்துக்கொள். பாண்டிய நாட்டிலே உணவு இல்லை, குண்டோதரனுக்கு பசி தீரவில்லை. என்ன செய்யலாம்? சரி, தாகத்தை ஏற்படுத்தலாம். தாகம் உண்டாகட்டும்.
பசி பசி இறைவா,
குண்டோதரா,
பசி கூட பரவாயில்லை, தாகமாக இருக்கிறது.
தாகமாக இருக்கிறது.
ஆ
உன் தாகத்தை தீர்க்க வேண்டும், அப்படித்தானே?
ஆம் இறைவா.
சரி, தாகத்தை தீர்க்கிறேன். இந்த இடத்திற்கு கையை வைத்து அருந்து நேரே.
இந்த இருக்கிறா, இதோ வைக்கிறேன்.
உம் சிரசில் இருக்கும் கங்காதேவி மதுரை என்பதில் பிற ஆறாக நீ ஓடுவாய். அருந்து கொண்டு வரா நீரை. தாகத்தை தீர்த்துக்கொள்.
இறைவா, பசியும் தீர்ந்து விட்டது, தாகமும் தீர்ந்து விட்டது.
பசியும் தீர்ந்து விட்டது, தாகமும் தீர்ந்து விட்டது.
ஆ அப்படியாகட்டும் இறைவா, வருகிறேன்.
சரி, ஓய்வெடுத்துக்கொள்.
தேவி,
சுவாமி,
புரிகிறதா?
என்ன புரிகிறதா?
பசி பசி தீரவில்லை, தாகம் என்றால் தாகத்தை தீர்த்தோம். என்னவென்று உமக்கு புரிகிறதா?
ஒன்று புரியவில்லையே.
புரியாது. தேவி, மூவேந்தர்களில் முதல்வனாய் விளங்கக்கூடிய பாண்டிய குலத்திலே நீ பிறந்தவனால் ஆணவம் ஒன்று உமக்கு இருந்தது.
எதை வைத்து?
அந்த ஆணவத்தை போக்கவே குண்டோதரனை வைத்து இந்த திருவிழாக்களை நாம் செய்திருக்கிறோம். பெண்கள் அனைவரும் பிறந்த வீட்டின் பெருமைத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். புகுந்த வீட்டின் பெருமையை பேசிக் கொள்வதில்லை. உணவு இருக்கிறதா என்றவுடன் உண்ண உண்ண குறையாமல் இமயமலை போல் உணவு என்றாயே, ஏன் பக்கத்தில் இருக்கிற ஒரு அண்ணன் அழகர் மலையை கூறியிருக்கலாம் அல்லவா?
ஆமா
விந்திய மலையை கூறியிருக்கலாம் அல்லவா? பொதிகை மலையை கூறியிருக்கலாம் அல்லவா? மலை வென்றவுடன் இமயமலை போல் உணவு என்று பாண்டிய நாட்டின் ஆணவத்தைத்தானே நீ கூறினாய்.
சுவாமி, தாங்களை பற்றி தவறாக நான் ஒன்று கூறவில்லையே. உணவுகள் எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டீர்கள், மலை போல் என்று கூறினேன்.
அதைத்தான் கூறுகிறேன். பக்கத்தில் இருக்கிற அண்ணன் அழகர் மலையை நீ கூறியிருக்க வேண்டும் அல்லவா?
ஓ, தாங்கள் இமயமலை போல் என்று கூறினதை தாங்களுக்கு தவறாக நினைத்துக் கொண்டீர்கள்.
அவ்வளவு உணவு பாண்டிய நாட்டிலே.
ஓ,
உன்னை கூற குறை சொல்லவில்லை, அந்த பாண்டிய குலத்திலே பிறந்ததினால். சரி தேவி,
தாங்கள் இப்படி தவறாக நினைத்திருந்தால் நான் அதை கூறியிருக்க மாட்டேன். தவறாக நான் கூறியிருந்தால் மன்னிக்க வேண்டும் சுவாமி.
இதற்கு இதற்கு மட்டும் தானா?
குண்டோதரனுக்கு பசி ஏற்படுத்தினீர்கள்.
இதற்கு மட்டும் தானா? எதற்காக உன்னை மூன்று மார்பத்தோடு மதுரை என்பதில் யாகத்தில் அவதாரம் எடுக்கச் செய்தோம் என்பது உமக்கு புரிகிறதா? நாம் இருவருக்கும் கைலையில் வாக்குவாதம் ஏற்படும் பொழுது நீ என்ன கூறினாய்? சுடுகாட்டு சாம்பலை எல்லாம் பூசிக்கொண்டு பாம்பளை எல்லாம் மணிகளாக அதை அணிந்து கொண்டு இயற்கைக்கு மாறாக உனக்கு மூன்று கண்கள் இருக்கிறது என்று என்னை ஏளனம் செய்தாய் அல்லவா?
உண்மை.
அதற்கு தான் இயற்கைக்கு மாறாக மூன்று மார்பத்தோடு உன்னை இந்த யாகத்தில் யாம் அவதாரம் எடுக்க செய்தோம் தேவி. இப்பொழுது புரிகிறதா?
அதுதான்.
அது மட்டுமல்ல, உன்னை பத்தையும் கேட்ட வரமும் கூட.
எல்லோருக்கும் மன்னிப்பு கேட்டு விட்டேன் சுவாமி, மன்னித்து விடுங்கள்.
உம் வேண்டாம் வேண்டாம், எடுத்துத்தான் கூறினேன்.
சரி, பரவாயில்லை,
நாம் இருவருக்கும் சரிபதி ஆகிவிட்ட பிறகு ஏன்? சரி தேவி, பிறகு என்ன சந்தேகம்?
ஒன்றும் இல்லை.
உண்மை.
குண்டோதரனுக்கு பசி ஏற்படுத்தினீர்கள், தாகத்தையும் ஏற்படுத்தினீர்கள்.
ஆமா,
குண்டோதரன் இந்த இடத்திலே கையை வைக்க சொல்லி சிரசில் இருக்கும் கங்காதேவி நீராக ஓடச் செய்தீர்கள்.
ஆறாக ஓடுகிறது.
அது அவன் தாகம் தீர்ந்து விட்டது. அது இப்பொழுது நீர் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது.
உம்
இந்த ஆறு நிரந்தரமாக இங்கே இருக்க வேண்டும். அதுக்கு ஒரு சிறப்பு பெயர் வைக்க வேண்டும். என்னுடைய ஆசையும் என்னுடைய அன்னை ஆசையும் கூட சுவாமி.
குண்டோதரனின் தாகத்தை தீர்க்க ஏற்பாடு செய்யப்பட்ட நீர் இந்த மதுரை என்பதில் நிரந்தரமாக இருக்க வேண்டும்.
உண்மை.
உன்னுடைய ஆசையும் கூட உனது அன்னையின் ஆசையும் கூட.
ஆமாம் சுவாமி.
உன் அன்னை கூறினால் தானே இதனை கூறுகிறாய்.
ஆம்
உண்மை அதுதான். சரி தேவி, குண்டோதரனின் தாகத்தை தீர்க்க இந்த இடத்தில் கையை வைத்து அருந்த நீர் என்று கூறினேன் அல்லவா?
ஆமாம் சுவாமி.
கை வை என்று கூறினேன் அல்லவா? இன்றிலிருந்து வைகை என்ற சிறப்பு பெயர் உண்டாகட்டும். இதற்கு சிவகங்கை தீர்த்தம் என்ற புண்ணிய பெயரும் உண்டாகட்டும் தேவி.
ஆகட்டும் சுவாமி.
மலைமகளே, இன்று முதல் தென்னாட்டு மக்கள் அனைவரும் இந்த மதுரையின் வழியில் நாம் நிரந்தரமாக குடிகொண்டு தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவருக்கு விரைவாக போற்றி என்று தென்னாட்டு மக்கள் அனைவரும் நம்மை வாழ்த்தப் போகிறார்கள், வணங்கப் போகிறார்கள். ஆடல் கலைக்கு தலைவனாக விளங்கக்கூடிய யாம் இந்த மதுரை பதிலில் நிரந்தரமாக யாம் ஆட்சி செய்ய போகிறோம். சங்க வளர்த்த இந்த மதுரை பதியில், கலைக்கே உரித்த உரித்தான இந்த மதுரை பதியில்
கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருக்கிறோம் சுவாமி.
என்னை ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள்?
ஆடல் கலைகள், பாடல் கலைகள், அனைத்து கலைகளுமே ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
அழைத்து வாருங்கள் கலைஞர்களை.
கலைஞர்களை வாருங்கள் இப்படி.